இது புரட்டாதி மாதம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்ததான ஒரு மாதம் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி பெருமாளே தாயாரை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக திருப்பதியில் குபேர சம்பத்துகளை பெற்று பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டார். அப்படிப்பட்ட திருச்சானூரில் வீற்றிருக்கும் பத்மாவதி தாயாரை குறித்து எழுதப்பட்ட இந்த ஸ்தோத்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் பணத்திற்கு குறைவே இருக்காது. யார் ஒருவர் பொருளாதார சிக்கலில் உள்ளார்களோ, யார் ஒருவர் கடன், வறுமை இவற்றினால் துக்கம் அடைகிறார்களோ அவர்களுடைய துக்கங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது இந்த ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தில் வெறும் பத்தே பத்து ஸ்லோகங்கள் தான் உள்ளது. நாளை தினம் வெள்ளிக்கிழமை, அம்பாளுக்கே உரியதான ஒரு கிழமை. மேலும் மைத்ர முகூர்த்தம் நிறைந்த நாள். பொதுவாக மைத்ர முகூர்த்தம் என்பது நம்முடைய தீராத கடன் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சுப முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நாம் எந்த செயலை செல்கிறோமோ அந்த செயல் மென்மேலும் வளரும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட நாளை தினம் நீங்கள் அனைவரும் கேட்க வேண்டிய கூற வேண்டிய பத்மாவதி ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ பத்மாவதி ஸ்தோத்திரம். விஷ்ணு பத்னி ஜெகன்மாதா விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்திதே பத்மாசனே பத்மஹஸ்தே பத்மாவதி நமோஸ்துதே. வெங்கடேஷ பிரியே பூஜ்யே க்ஷீராப்திதனயே சுபே பத்மே ரமே லோகமாதகா பத்மாவதி நமோஸ்துதே. கல்யாணி கமலே காந்தே கல்யாண புரணாயிகே காருண்யகல்பலதிகே பத்மாவதி நமோஸ்துதே. சகஸ்ரதள பத்மஸ்தே கோட்டி சந்திரநிபானனே பத்மபத்ர விஷாலாட்சி பத்மாவதி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வமங்களதாயினி சர்வசம்மானிதே தேவி பத்மாவதி நமோஸ்துதே. சர்வகிருத்தகராவாசே சர்வபாபபயாபகே அஷ்டைஸ்வர்யப்ரதே லக்ஷ்மி பத்மாவதி நமோஸ்துதே. தேகி மே மோக்ஷ சாம்ராஜ்யம் தேகி த்வத்பாத தர்சனம் அஷ்டைஸ்வர்யம் ச மே தேகி பத்மாவதி நமோஸ்துதே. நக்ரஸ்ரவண நக்ஷத்ரே கிருதோத்வாகமகோத்சவே கிருபயா பாகி நః பத்மே த்வத்பக்தி பரிதாம் ரமே. இந்திரே ஏம வர்ணாபே த்வாம் வந்தே பரமாத்மிகாம் பவசாகரமக்னம் மாம் ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. கல்யாணபுரவாசின்யை நாராயண்யை ஸ்ரீயை நமஹ. ஸ்ருதிஸ்துதி பிரகீதாயை தேவதேவ்யை ச மங்களம். இது ஸ்ரீ பத்மாவதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். பத்தே பத்து ஸ்லோகங்களை உடையதுதான். கட்டாயம் அனைவரும் பாராயணம் செய்து எண்ணிலடங்காத பலன்களை பற்றி இன்பமாக வாழ வேண்டும் பிரார்த்தனையோடு நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.